உருவில் காட்டப்பட்டுள்ள சுற்று பன்னெண்டு வோல்ட் களத்தில் அகத்தடை புறக்கணிக்கத்தக்கதாக இருக்கும் அதேவேளை மைய பூஜ்ஜிய வோல்ட் மானி லட்சியமானதாகும். லட்சியமானதாக பன்னெண்டு வோல்ட்டு. ஓகே, வோல்ட் மானி வாசிப்பின் பெருமானம் வந்தார்கள். வோல்ட் இவர் தான் பன்னெண்டு வோல்ட். எத்தனை ஓம் தந்திருக்காங்க? அஞ்சூறு, எழுபது, இருபது, நூறு. இந்த பன்னெண்டு வோல்ட் இதை நான் என்ன செய்ய போறேன்னா கொஞ்சம் மின்னோட்டத்தை குறிக்க போகிறேன். இப்போ என்ன மின்னோட்டம்? முதலாவது ஐ என்ற ஒரு மின்னோட்டம் வலிக்கிட்டு வர்றேன். இந்த வலை வந்து இப்போ என்ன செய்கிறார்? ஐ ஒன் ஐ டூ ரெண்டாக பிரிஞ்சுட்டு போகிறாங்க. போயிட்டு திருப்பி இங்கால வந்து திருப்பி இதே ஐ ஒன்னோட வந்து மின்னோட்டம் சேருது. ஓகேயா? ஐ ஒன் வலிக்கிட்டவர் ஐ ஒன் ரெண்டு பிரிதர், ஐ டூ ஒன்று பிரிதர், இப்படி வந்து சேர்ந்தாச்சு. இப்போ இவருக்கு நான் யாரை பாவிக்க போறேன்னா அப்படி மின் சுற்று வந்தால் ஆ மின் சுற்று பேர் போடுவோம். இவருக்கு இந்த சுற்று, அதாவது இந்த சதுரத்துக்கு இந்த செவ்வகத்துக்கு இப்படியே வந்து இப்படி வந்து இப்படி வந்து இவ்வளோ செவ்வகத்துக்குமே, அதே மாதிரி இந்த செவ்வகத்துக்கு பி, அதே மாதிரி இந்த செவ்வகத்துக்கு சி என்று பேர் போடுறேன். சரியா? பேர் போட்டேனா? ஓகே. இப்போ நான் பாவிக்க போகிற லோ கிரச்சோஃபின் லோ, கிரத்லோவின் லோன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சுற்றுக்கு நான் பாவிக்க போகிறேன். இப்போ ஏ சுற்றுக்கு, அதாவது ஏ சுற்றுக்கு இந்த திசைப்படி பாவிக்க போகிறேன். இப்படி வலஞ்சுழிப்படி ச பாவிக்க போகிறேன். அங்கே ஐ வலிக்கிட்டு வர்றேன். இங்கே வந்தோன்னா ஐ டூ வந்து போகுது. இங்கே பன்னெண்டு வோல்ட்டில் இருக்குது. அப்போ முதலாவது பன்னெண்டு வோல்ட் எழுதி, அதாவது இந்த திசைப்படி வலஞ்சுழி தானே, ஒரே திசையெல்லாம் இருக்காங்க. அப்போ பன்னெண்டு வோல்ட் எங்கே ஐம்பது, எதோட ஐ டூவோட ஐம்பது ஐ டூ, அதாவது we Saman IR. அதான் இந்த இருக்க ஐ இந்த இருக்க ஆர், we Saman IR. இது வோல்ட், we we வோல்ட்டை தான் சொல்லுது. We சமன் இதில் இருக்க வோல்ட் ப்ளஸ் இதில் இருக்க வோல்ட், அதான் அர்த்தம் இதில். We one plus V two. இந்த we சமன் என்ன ஐஆர்னு சொல்லுவோம் தானே, அந்த ஐஆரை தான் அதில் எழுதியிருக்கேன். அதாவது ஐம்பது ஓம்ன்றது ஆறாக இருக்கும், இது ஐயா இருக்கும் ஐ டூ. அதே மாதிரி இந்த எழுபதும் இருக்கிற எழுபது ஓம் தர ஐ டூ. அப்போ பன்னெண்டு சமன் நூற்றி இருபது ஐ டூ. அப்போ ஐ டூ சமன் சைபர் தசம் ஒரு ஆம். அப்போ கண்டுபிடிச்சிடும் ஐ டூவோட பெருமானத்தை. சரி, அடுத்தது பிக்கும் சிக்கும், அதாவது இந்த பெரிய செவ்வகத்தை எடுப்போம். இந்த பெரிய செவ்வகத்தை எடுத்தோம்டா பன்னெண்டு வோல்ட் இருக்குது. அதே மாதிரி நூறு ஐ ஒன், நூறோட சேர்த்து போகிறது ஐ ஒன். வலந்திசைப்படி இருப்போம். இப்படி வலஞ்சுழியாக சுற்றுற மாதிரி செய்வோம். இப்படி இப்படி வலஞ்சுழி வலஞ்சுழியாக சுற்றினோம்டா பன்னெண்டு ஐ ஒன் அப்படியே வந்து இங்கேயும் ஐ ஒன் தான் வரும். அதே ஐ ஒன் தான் கீழே வரும். அதே ஐ ஒன் இங்கே வந்து இந்த ஐ டூவோட சேர்ந்து ஐயா மாறும். ஓகேயா? அப்போ நூறு ஐ ஒன் இருபது ஐ ஒன் மொத்தமாக சேர்த்தா பன்னெண்டு சமன் நூற்றி இருபது ஐ ஒன். அப்போ ஐ ஒன் சமன் சைபர் தசம் ஒரு ஆம்ப். அப்போ மொத்தமாக ஐ ஒனுக்கு ஐ டூக்கும் பெருமானம் கண்டாச்சு. இப்போ எங்களுக்கு தேவை யாரு? இந்த வோல்ட் தான் தேவை. இப்போ அப்போ நான் என்ன செய்கிறேன், இந்த பி என்ற சுற்றை வலஞ்சுழியாக எடுக்கிறேன். பி என்ற சுற்றை வலஞ்சுழியாக எடுக்கிறேன். எங்களுக்கு என்ன தேவை? வோல்ட் தானே தேவை. We Saman வலஞ்சுழியாண்டா இதே திசையில் தானே போய் கொண்டிருக்கு. அப்போ நூறு ஐ ஒன். சரியா? இங்கால பார்த்தீங்கண்டா வலஞ்சுழியா வரும்போது இது என்ன செய்யும்? எதிர் திசையில் எதிர்க்கும். இப்படியில் வரும் வலஞ்சுழினா இங்கால பக்கம் வந்துடும். அப்போ இந்த திசை எதிர்க்கும். இதை எதிர்க்கிறால மைனஸ் போட்டு அஞ்சூறு ஐ போடுவேன்னு போட்டிருக்கேன். ஐ ஒன்னுக்கு ஐ டூக்கும் பெருமானம் தெரியும். அப்போ அதை நான் அதில் பிரதியிட்டேன்டா வி சமன் பத்து சை அஞ்சு, அதாவது பத் நூறு தர சைவசம் ஒன்றுண்டா பத்து, ஐம்பது தர சைவசம் ஒன்றுண்டா அஞ்சு, வி சமன் ஐந்து வோல்ட். அப்போ பெருமானம் ஐந்து வோல்ட்டாக இருக்கும். இதை இப்படி செய்யலாம், இதே மாதிரி வேறு மாதிரி செய்யலாம். கொஞ்சம் பேசிக்காக யோசிச்சோம்னா இது பன்னெண்டு வோல்ட், இது எழுபது, இது ஐம்பது, மொத்தமாக கூட்டினா நூற்றி இருபது. அதே மாதிரி இது நூறு, இது இருபது, மொத்தமாக கூட்டினா நூற்றி இருபது. ரெண்டும் சமாந்தர தடை. அப்போ இதுக்கிடையில இருக்க பன்னெண்டு வோல்ட்டும் இதுக்கிடையில இருக்க பன்னெண்டு வோல்ட்டும் சமன். அதே மாதிரி இது நூற்றி இருபது ஓம், இதுவும் நூற்றி இருபது ஓம். அப்போ போகிற மின்னோட்டம் ரெண்டுக்குமே சமனாக இருக்குது. இப்போ அதெல்லாம் அந்த லோலாக தான் பார்த்தோம் நாங்கள், ரெண்டு மின்னோட்டம் சமன். அப்போ இதால் போகிற மின்னோட்டம் இதால் போகிற மின்னோட்டமும் சமன். அதே மாதிரி வெற்றில இது பூஜ்ஜியமாக இருக்கும், இது பன்னெண்டு வோல்ட்டாக இருக்கும் இங்கே. அப்போ இது பூஜ்ஜியம் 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 வோல்ட்டாக இந்த புள்ளியில் இருக்கும், இந்த புள்ளியில் இந்த புள்ளியும் பூஜ்ஜியம் வோல்ட். அதே மாதிரி மேலே பன்னெண்டு வோல்ட் இருக்கும். ரெண்டு பக்கம் போகிற மின்னோட்டம் சரி, அதே மாதிரி இதுக்குள்ளே இருக்கிறது பன்னெண்டு வோல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த அழுத்தத்தை பாருங்க, நூறுக்கும் இருபதுக்கும் இடையில இருக்கிறதும் பன்னெண்டு வோல்ட்டாக தான் இருக்கும். இப்போ வி சமன் ஐஆரில் வி சமன் ஐஆர், இதில் ஐ ரெண்டுக்குமே மாறல, ஐ ரெண்டுமே சமனாக தான் போகும். ரெண்டு ஓமும் சமனாக இருக்குது, ஐ ரெண்டு மாறல. அப்போ வி மாறும் தான் போகுது, விக்கு ஏற்ற மாதிரி தான் ஆறு மாறப்போகுது. வி நேர் வி சமன் ஆறுன்னு வைங்களேன். இப்போ இதில் என்ன அஞ்சு வோல்ட் காணப்படும், ஐம்பது ஓம்ண்டா இது அஞ்சு வோல்ட் இருக்கணும். இதுக்குள்ளே கெப்புக்குள்ளே வி நேர் சமன் தானே சொன்னேன், வி நேர் சமன் ஆறாக இருக்குது. அப்போ இதில் அஞ்சு வோல்ட் இருக்கணும்டா. அப்போ இதில் எவ்வளோ இருக்கணும்? ஏழு இருக்கணும். பன்னெண்டு ச ஏழு அஞ்சு வோல்ட்டாக இருக்கும். ஏழு ச பூஜ்ஜியம் ஏழு வோல்ட்டாக இருக்கும். அதே கணக்கு தான் இங்கேயும் வரும்போது இங்கே என்ன வரும்? பன்னெண்டுக்கு ரெண்டு, ஏன் பன்னெண்டுலேருந்து ரெண்டு போனால் பத்து வோல்ட்டாக இருக்கும் வீதாசாரப்படி. இதே மாதிரி பூஜ்ஜியத்துங்கிறதுல ரெண்டு வோல்ட் இருக்கும். ஏன்டா ஐ மாறல, ஐ மாறாதால நான் என்ன செஞ்சுருக்கேன்டா வி நேர் வீத சமன் ஆறுன்னு எடுத்திருக்கேன். ஆறுன்னு எடுத்ததால் அதுக்கேற்ற மாதிரி வீத முறைப்படி போட்டிருக்கேன். வீத முறைப்படி தான் போட்டிருக்கேன், நான் யோசிக்கக்கூடாது. அப்போ மொத்தமாக ஏழு அஞ்சு மணி பன்னெண்டு, அதே மாதிரி பத்து ரெண்டு எத்தனை பன்னெண்டு. அப்போ இதுலேருந்து இங்கே என்ன இருக்குது? ஏழு வோல்ட் இருக்கும், இங்கே ரெண்டு வோல்ட் இருக்கும். அப்போ ஏழுலேருந்து ரெண்டை கழிச்சு விட்டால் அஞ்சு வோல்ட். இப்படியும் விட டிரெக்டாக எடுக்கலாம், அந்த லோவையும் பயன்படுத்தி எடுக்கலாம்.